Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Mr Bharath Vlogs channel, KBR real estate. குறைந்த விலையில் நல்ல விவசாய நிலம், பண்ணை நிலம், வீட்டு மனை, வீடு வாங்க தொடர்பு கொள்ளவும். சிறந்த முறையில் உங்கள் நிலத்தை விற்க தொடர்பு கொள்ளவும். ஸோ ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா பையிங் அண்ட் சேலிங் ரெண்டுமே தான் பண்ணுறோம். ஸோ உங்களோட லேண்டை வந்து ஒரு நல்ல ப்ரைஸுக்கு சேல்ஸ் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதேபடியே குறைந்த விலையில் லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல அக்ரிகல்ச்சர் லேண்டு, ஃபார்ம் லேண்டு, வீட்டு மனை, வீடு வாங்கணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பார்த்து பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். என்னால் எவ்வளோ வந்து பார்த்து கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ கண்டிப்பாக ஒரு நல்ல ப்ரைஸுக்கு லோ பட்ஜெட் லேண்டாக வந்து உங்களுக்கு நான் பார்த்து கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். அதேபடி உங்கள் லேண்டை வந்து ஒரு நல்ல ப்ரைஸுக்கு வந்து சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் கண்டிப்பாக அந்த ஏரியாவில் என்ன மார்க்கெட் ரேட் போதும் அந்த ரேட்டு வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்து பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். ஸோ மறக்காமல் என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதேபடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாராவது இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ரெஃபர் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மேபி நிறைய பேர் வந்து லேண்டு வச்சுட்டு இருப்பாங்க. பட் ஆனால் அவங்க யார்கிட்ட வந்து சேல்ஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் கொஞ்ச நாளாக வந்து ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அது மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ் யாராவது இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, கொஞ்சம் ரெஃபர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானா கூட அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அதேபடியே நம்ம சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எந்த ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டு, ஃபார்ம் லேண்டு, வீட்டு மனை, எந்த ஒரு சேல்ஸ் வீடியோனாலும் உங்களுக்கு வந்து டே டு டேயில் வந்து அப்டேட்டாக நோட்டிஃபிகேஷனில் மெசேஜில் வந்துடும். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த லேண்டு பிடிச்சிருக்கோ, நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் சைட் விசிட் நேரடியாக வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு வாங்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காமிச்சிருக்கேன் பாருங்கள், ஒரே பவுண்ட்ரி தான் இது. லேண்டு பார்த்தீங்கன்னா டோட்டல் எக்ஸ்டென்ட் வந்து இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு வந்து டோட்டல் பவுண்ட்ரி, டோட்டல் ஏரியா வந்து 5.25 ஏக்கர் இருக்குங்க. கரெக்டாக சொல்லணும்னா 5 ஏக்கர் 22 சென்ட் இருக்குது. 5.25 ஏக்கர் கிட்டே இருக்குது. ஸோ லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயரு, ஒரே பாக்ஸாக தாங்க இருக்கும், ஒரே பவுண்ட்ரி தான். புஞ்ச லேண்டுங்க, சிங்கிள் ஓனரு, நல்ல பெரிய கிணறுங்க. காமிச்சிருக்கேன் பாருங்கள் உங்களுக்கு. கிணறு வந்து நல்லா கரெல்லாம் கட்டி நல்லா பெரிய கிணறு உங்களுக்கு. கண்டிப்பாக இந்த கிணறு வந்து ஒரு 8லேருந்து 10 ஏக்கர் தண்ணி தாராளமாக பாயுங்க. மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 10 ஏக்கர் பாயும். வெயில் காலத்தில் ஒரு 6 ஏக்கர் 7 ஏக்கர் அது மாதிரி பாயுங்க. சிங்கிள் ஓனர் தான், புஞ்ச லேண்டு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கருக்கு வந்து கரும்பு போட்டிருக்காங்க. மீதி வந்து ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நெல் பயிர் போட்டிருக்காங்க. நம்ம லேண்டை சுற்றி பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரியெல்லாம் தென்னை மரம், தேக்கு மரம், பனைமரம் நிறைய பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 தென்னை மரம் இருக்குது, தேக்கு மரம் இருக்குது, பனை மரம் நிறைய இருக்குது, வாழை மரம், கொய்யா மரம், மாமரம், ஒரு பெரிய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேப்ப மரம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரே மரம் தான். பட் ஆனால் அது பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய மரம். கண்டிப்பாக அந்த ஒரு மரமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 2000-3000 டன்னுக்கு மேலே வருங்க அந்த ஒரு மரமே. நான் சொல்கிறதே உங்களுக்கு சும்மா தோராயமாக தான் சொல்கிறேன், அப்ராக்சிமேட்டாக. கண்டிப்பாக அந்த ஒரு வேப்ப மரமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல வெயிட்டு டன்னு கண்டிப்பாக வருங்க. அது நான் உங்களுக்கு ஃபோட்டோ வீடியோலாம் காமிச்சிருந்தேன். ஸோ லேண்டு வந்து எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை கோயம்பேடுலேருந்து கரெக்டாக 118 கிலோமீட்டர் தாங்க வரும். சென்னை தாம்பரத்துலேருந்து 80 கிலோமீட்டர் தாங்க வரும். செங்கல்பேட்டிலேருந்து 55 கிலோமீட்டர் தாங்க வரும். கரெக்டாக சொல்லணும்னா எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் வந்தவாசி தாலுக்காவில் தாங்க இருக்குது. திரும்பி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் வந்தவாசி தாலுக்காவில் தாங்க இருக்குது. ஜஸ்ட் ஒரு பெரிய டவுனுக்கும் நம்ம லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5-3 கிலோமீட்டர் தாங்க வரும். பெரிய டவுனுங்க, school, college, petrol bunk, hospital, so எல்லாமே இருக்குங்க. Polytechnic college, arts and science college எல்லாமே இருக்குங்க. ஸோ அந்த மரம் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த வேப்ப மரம், அதுவும் காமிச்சிருக்கேன் பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய வேப்ப மரம். எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு வேப்ப மரம் வந்து ஒரு 20-30 டன்னுக்கு மேலே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஒரே மரம் தான், ஆனால் நல்ல சைஸு, நல்ல கனமான மரம். கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. தார் ரோட் டச்லேயே இருக்குங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் எப்படி பார்த்தாலும் ஒரு 600-700 அடி வருங்க. தார் ரோட் டச்சு, தார் ரோடு ஃப்ரண்டேஜ் 600-700 அடிக்கு மேலே வரும். நம்ம லேண்டில் வந்து என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிணறு இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குங்க, பைப்லைன் கனெக்ஷன் போட்டிருக்காங்க. டோட்டல் ஏரியாவுக்கும் பார்த்தீங்கன்னா பைப்லைன் கனெக்ஷன் போட்டிருக்காங்க. ஒரு ஷெட்டு மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக அதில் நீங்கள் ஆடு மாடு அது மாதிரி நீங்கள் கட்டுறதுக்கு இல்லை வளர்க்குறதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷெட்டு மாதிரி கட்டியிருக்காங்க. லேண்டு வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குங்க. நம்ம லேண்டுக்கும் வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 400 மீட்டர் தாங்க வரும். வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாப்பு, வில்லேஜ் எல்லாமே இருக்குங்க. கரெக்டாக சொல்லணும்னா நம்ம ஸ்டேட் பைபாஸ்லேருந்து ஒரு 1.25 கிலோமீட்டரில் இந்த லேண்டுக்கு வந்து ரீச் ஆகிடலாங்க. நேஷ்னல் பைபாஸ், ஜிஎஸ்டி பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18-17 கிலோமீட்டர் தாங்க வரும். கண்டிப்பாக வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. சிங்கிள் ஓனர் தாங்க. லீகலாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தர் தான் சைன் போடணும். சிங்கிள் ஓனர், புஞ்ச லேண்டு. நம்ம லேண்டில் வாழை மரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100-150 வாழை மரத்துக்கு மேலே இருக்குங்க. தேக்கு மரம் வந்து ஒரு 70-80 தேக்கு மரம் இருக்குது. தென்னை மரம் வந்து ஒரு 10-15 தென்னை மரத்துக்கு மேலே இருக்குது. பனை மரம்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு 15-20 மரத்துக்கு மேலே இருக்குங்க. கண்டிப்பாக வந்து இந்த வெயில் காலத்துலேயே இது வந்து தண்ணி நல்லா சப்ளை ஆகுங்க. இந்த கிணறு நல்ல நீர்வளமான கிணறு, கரெல்லாம் கட்டி நல்லா பெரிய கிணறுங்க.
ஸோ கரெக்டாக நான் வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்களுக்கு. கரெக்டாக வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் வந்தவாசி தாலுக்கா தெள்ளாறு வில்லேஜ் பக்கத்துலேயே தாங்க இருக்குது. கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நல்ல அக்ரிகல்ச்சர் லேண்டுங்க. ஸோ எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்ட்டு வந்து 25,000 சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் வந்து 25 லேக்ஸ் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ப்ரைஸுங்க இது. ஏன்னா ஜஸ்ட்டு பைபாஸ் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 கிலோமீட்டர் தான் வரும் இந்த லேண்டுக்கு. அதுவும் தார் ரோட் டச்லேயே இருக்குது. அந்த தார் ரோடும் பார்த்தீங்கன்னா குண்டும் குழியுமா இல்லாமல் நல்ல சூப்பரான தார் ரோடுங்க. அந்த ஃபோட்டோவும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். கண்டிப்பாக வந்து இது ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் தாங்க. ஏன்னா பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 300-400 மீட்டருக்கே நம்ம லேண்டுக்கு வந்துடலாம். நல்ல தார் ரோட் டச்சில் இருக்குது. பைபாஸும் பக்கத்தில் இருக்குது, வில்லேஜ் நியர்பையில் இருக்குது. பார்க்குறதுக்கே லேண்ட் நல்லா சூப்பராக பசுமையாக க்ரீனிஷாக இருக்குங்க. ஸோ அதனால் அவங்க சொல்கிற ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட்டு வந்து 25,000 ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு 25,000, ஒரு ஏக்கர் வந்து 25 லேக்ஸுங்க. கண்டிப்பாக என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னால் எவ்வளோ பேசி கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ நான் பேசி உங்களுக்காக பெஸ்ட்டாக பண்ணி தரேங்க. டேரெக்ட் ஓனர் தான். நீங்கள் வந்தீங்கன்னா லேண்டு பார்த்துட்டு ஓகேன்னு சொன்னீங்கன்னா நம்ம ஓனர்கிட்ட சிட்டிங் உட்காந்து பேசிக்கலாங்க. டேரெக்ட் ஓனரே விட்டுறேன், நீங்களே பேசிக்கோங்க. கண்டிப்பாக வந்து நம்ம சிட்டிங் உட்காந்து பேசுகிறப்ப கம்மி பண்ண முடியுமா என்னன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டுங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நேரடியாக வந்து பார்க்குறப்ப நம்ம பார்த்து பேசிக்கலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவை கான்டாக்ட் பண்ணி, வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம இதே மாதிரி ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். subscribe.